கொடி கட்டுறது கூட ரொம்ப கஷ்டமாச்சு, காவல்துறை அனுமதிக்கலன்னு சொன்னாங்க. இப்பதான் ஒரு இருபது முப்பது நாளுக்கு முன்னால நான் திருச்சியிலேருந்து திண்டுக்கல் போறப்ப பார்த்தேன். அப்புறம் திருச்சியிலேருந்து மணப்பாறை நாற்பது கிலோமீட்டர் வருமா? ஐம்பதோ நாற்பதோ, நாற்பது கிலோமீட்டருக்கும் கொடி கட்டியிருக்கான் திமுக. ரெண்டு பக்கமும் கட்டியிருக்கான், ரெண்டு பக்கமும் நாற்பது கிலோமீட்டரும். என்ன முதலமைச்சர் ஏதோ நிகழ்ச்சிக்கு வராருன்றதுனால இருக்கும்னு நினைக்கிறேன். வந்தார்ல ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னால சிப்காட்டுக்கு. சிப்காட்டுக்கு வந்தா அரசு விழாது, முதலமைச்சர் வர்றாரு, திமுக காரன் கொடி கட்டுறான். போன மாசம் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்திருந்தார். ஏர்போர்ட்ல இருந்து மதுரையே பதினஞ்சு இருபது கிலோமீட்டர், அங்கிருந்து அலங்காநல்லூர் இருபது கிலோமீட்டர், நாற்பது கிலோமீட்டருக்கும் ரெண்டு பக்கமும் திமுக கொடி. திருச்சியிலிருந்து மணப்பாறை வரைக்கும் நாற்பது கிலோமீட்டருக்கும் ரெண்டு பக்கமும் திமுக கொடி. எங்க பார்த்தாலும் கொடி கிடக்கு. நாற்பது கிலோமீட்டருக்கு ரெண்டு பக்கமும் கொடி கட்டினா கூட அதை பற்றி கேட்காத காவல்துறை, பிஜேபி காரன் நாலு கொடி கட்டினா வந்து முதலாள ஏட்டா நிப்பாரு, எஸ்ஐ நிப்பாரு, இன்ஸ்பெக்டர் நிப்பாரு. இந்த காவல்துறைக்கு வெக்கமா இல்லையா நான் கேட்கிறேன். வெக்கம் இல்ல காவல்துறைக்கு. பிஜேபி காரன் கொடி கட்டினா நாலு கொடி கட்டமுன்னா எஸ்ஐ வந்து நிக்கிறாரு. பிஜே திமுக காரனை கேட்டு பாரு, நாற்பது கொடிக்கு நாற்பது கிலோமீட்டர் கட்டுறான்ல கேட்டு பாரு. திமுக அதே காவல்துறை தான், பிஜேபிக்கு அதே காவல்துறை தானே, கேளுங்க. நாங்கள் இனிமேல் திமுக எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் அவர்கள் எத்தனை கொடி கட்டுகிறார்கள், எத்தனை பிளக்ஸ் எடுக்கிறாங்கன்னு நாங்க முழுக்க வீடியோ எடுப்போம். பிஜேபி எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் திமுக சற்றும் குறையாத அளவுக்கு நாங்கள் கொடி கட்டுவோம். காவல்துறை தடுத்தால் நாங்கள் நீதிமன்றத்திற்கு சென்று அனுமதி வாங்கி கட்டுவோம். திருப்பரங்குன்றத்தில் அப்படிதான் தடை போட்டாங்க காவல்துறை. நீதிமன்றம் அனுமதித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம், ஒரு மணி நேரத்தில் ஒரு லட்சம் பேரை திரட்ட முடியும் என்று தீர்ப்பளித்திருக்கிறது திருப்பரங்குன்றம். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு போறதுக்கு இல்லை. இது திமுக காரர் சொல்றாரு, மிசாவையே பார்த்திருக்கிறோம், உங்கள்னா ஜுஜிபி, நீ மிசாவை பார்த்திருப்படா, அமித்ஷாவை பார்த்ததில்லைன்னு சொல்லியிருக்காரு. வர்றார், ரெண்டு நாள்ல வர்றார் கோயம்புத்தூருக்கு, பார் அங்கே போய் பார். திமுகவுக்கு மாத்திரம் ரெண்டு மாவட்ட செயலாளர், பிஜேபிக்கு ஒரு மாவட்ட தலைவர் தான். திமுகவுக்கு ரெண்டு மாவட்ட செயலாளர் இருக்கார். ஒரு மாவட்ட செயலாளர் கட்சியிலிருந்து போடுவாங்க, இன்னொரு மாவட்ட செயலாளர் அந்த மாவட்ட போலீஸ் எஸ்பி, அவர் தான் மாவட்ட செயலாளர். திமுக என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கு ஒரு கலெக்டர், ஒரு எஸ்பி, ரெவென்யூ அபிஷியல்ஸ்.
ஆனால் இதை பார்த்து நான் மகிழ்ச்சி தான் அடைகிறேன். காவல்துறை திமுக அரசாங்கம் என்ன சொன்னாலும் கேட்கிறது என்பதில் எனக்கு மகிழ்ச்சி தான். மாநிலத்தை ஆளும் கட்சி என்ன சொல்கிறதோ அதை காவல்துறை கேட்டா எங்க வேலையே முடிஞ்சு போச்சு. ஏன் நாங்க ஆட்சிக்கு வந்தாலும் நாங்க என்ன சொன்னாலும் கேட்பதற்கு காவல்துறை தயாரா தான் இருக்கு. நீ அஞ்சு வருஷம் தான் திமுக ஆட்சியில் இருப்ப, நாங்க ஆட்சிக்கு வந்துட்டு ஐம்பது வருஷம் பிஜேபி ஆட்சியில் இருப்போம். அதனால காவல்துறை மேல ரொம்ப விமர்சனம் பண்ணாங்க. அவங்களுக்கு வேற வழி இல்லை, அவ்வளவுதான். ஆளுங்கட்சியா திமுக இருக்கா, பிஜேபி வளரக்கூடாதுன்னு சொல்றாங்க. வேற வழி இல்லாம காவல்துறை நம்ம மேல நடவடிக்கை எடுக்கு. காவல்துறையில் நிறைய நல்லவர்கள், நண்பர்கள், நம்மவர்கள் இருக்கிறார்கள். அது யாருன்னு இப்ப சொல்ல முடியாது, சஸ்பெண்ட் பண்ணிடுவான். நம்மவர்கள் யாருன்னா, ஓ உங்கால் உள்ளவர்கள் அப்படின்னு. அதனால காவல்துறை கொஞ்சம் பொறுப்புடன் நடக்கணும். ஜனநாயகத்துல எல்லா கட்சியும் வளர்றதுக்கு அனுமதிக்கணும்.